நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி வந்து வாழை தான், நம்மளோட வாழையில தான் பார்க்குறோம். என்னன்னாக்கா, மலட்டுத்தன்மை வந்து மனிதர்களுக்கு வந்து தான் நம்ம பார்த்துருப்போம். இப்போ முதல் முறையாக வாழைக்கு நான் காட்டுறேன், பார்த்துக்கோங்க. இது மாதிரி எத்தனை வாழை வந்து தாரி ஈன்றாமலே நிற்கிதுன்னு. இதோட இந்த இந்த இதை பார்த்தீங்கன்னா நல்லாவே புரியும். இந்த வாழையை பார்த்தீங்களா? இது வந்து இதோட வாழ்நாளே அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ஆனால் இன்ன வரைக்கும் தாரி ஈனவே இல்லை. இது என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதிக வெப்பம், பயங்கரமான வெயில் அடித்ததோட ஒரு காரணத்தினால தான் இது வந்து தாரி ஈனாமலே நின்று போச்சு இந்த மரம். இந்த ஒரு மரம்னு இல்லை, இது மாதிரி நிறைய மரமே நின்றுச்சு. இந்த இங்கே இப்போ இந்த மரமும் பக்கத்தில் இருக்கிறது, இது மாதிரி நம்மளோட வயலில் வந்து ஏகப்பட்ட மரம் இந்த மரம் வந்து தாரி ஈனாமலே நின்றுச்சு.